ஒர்க் ஆகாத லேப்டாப்பில் வரக்கூடிய மதர் போர்டு கம்ப்ளைண்ட்டை வந்து எப்படி வந்து சரி பண்ணலான்னு இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். சார்ஜர் கொடுத்து ஆன் பண்ணாலுமே இந்த லேப்டாப் பார்த்தீங்கன்னா ஆன் ஆக மாட்டேங்குது. இந்த மாதிரிப்பட்ட லேப்டாப்பை வந்து எப்படி வந்து சரி பண்ணுறாங்கன்னு சும்மா ஜஸ்ட்டு தெரிஞ்சிடுங்க. இந்த மாதிரி ஸ்மோக் ரெசின் வந்து கொஞ்சமாக அப்ளை பண்ணி சோல்டரிங்கை வச்சு அப்ளை பண்ணிக்கிடுங்க. இது வந்து ஷார்ட் சர்க்யூட்டை வந்து கண்டுபிடிக்கிறதுக்கு சுலபமாக இருக்கும். இந்த மாதிரி கெப்பாசிட்டி எங்கெல்லாம் இருக்கோ, ஐசி எங்கெல்லாம் இருக்குதோ, உங்களுக்கு டவுட், அதாவது ஷார்ட் சர்க்யூட் இங்கே தான் இருக்கும்னு தெரிகிற இடத்துல பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஸ்மோக் வந்து அப்ளை பண்ணிடணும். அப்ளை பண்ணிவிட்டு பார்த்தீங்கன்னா இந்த லேப்டாப் வந்து என்னென்ன சப்ளைக்குள்ளே ஒயரை ரிமூவ் பண்ணியிருப்பீங்களோ அதை வந்து கனெக்ட் பண்ணி சார்ஜர் வந்து கனெக்ட் பண்ணி பார்க்கணும். நார்மலாக அந்த மதர் போர்டை ஓப்பன் பண்ணி பார்க்கும்போது உங்கள் பார்வைக்கு வந்து ஏதாவது ஐசி எரிஞ்சிருக்குதான்னு பார்த்துடுங்க. இந்த இதில் பார்த்தீங்கன்னா ஒரு ஐசி எரிஞ்சிருந்தது. நம்ம ஸ்மோக்கு போட்டு பார்க்கும்போது பார்த்திங்கன்னா ஏற்கனவே இந்த ஐசி எரிஞ்சிருக்குது. இப்போ வந்து இந்த பக்கத்தில் இருக்க கெப்பாசிட்டர் எரிஞ்சு இந்த ஐசி எரிஞ்சிருக்கான்னு செக் பண்ணியிருக்கோம். ஸ்மோக் போட்டு சப்ளை கொடுத்து பார்க்கும்போது இது வந்து ஹீட் ஆகலை. ஒருவேளை இதில் ஷார்ட் இருந்துச்சு அப்படின்னா இது வந்து மெல்ட் ஆகிட்டுனா அந்த கெப்பாசிட்டர் ரிமூவ் பண்ணி வேறு கெப்பாசிட்டர் வச்ச பிறகு தான் நல்லா நீட்டாக ஒர்க் ஆகும். இப்போ வந்து புரிஞ்சுக்கலாம் அந்த ஐசி மட்டும் தான் போயிருக்கு அப்படின்னு. இப்போ நம்ம டெட்டு போர்டுலேருந்து ஐசி எடுத்து இதில் வந்து சேஞ்ச் பண்ணிடலாம். இப்போ இதில் இருக்க ஐசி வந்து ஏர் ப்ளோயர் வச்சு ஹீட் பண்ணி இந்த ஐசி மட்டும் ரிமூவ் பண்ணிவிடுங்க. ஐசி வந்து ரிமூவ் பண்ணியாச்சு. இப்போ நாம் ஒரு டெட்டு லேப்டாப் எடுத்து இதே மாடலில் பார்த்தீங்கன்னா அதில் இடத்துல ஒரு ஐசி இருக்கும். அந்த ஐசியை பார்த்தீங்கன்னா ரிமூவ் பண்ணி நம்ம தேவையான இந்த மதர் போர்டில் வந்து வச்சுக்கலாம். அதை ரிமூவ் பண்ணுறதுக்கு பார்த்தீங்கன்னா அதோட பக்கத்தில் இருக்கிறதுல சுரண்டிக்கிட்டு நம்ம சோல்டிங் வந்து கொஞ்ச நேரம் வச்சு பிடிச்சாலே போதும், மெல்ட் ஆகி அந்த ஐசி மட்டும் டேமேஜ் ஆகாமல் சூப்பராக வந்து வந்துடும். பாருங்கள், அவ்வளோதான், சூப்பராக வந்து வந்துருச்சு. ஐசி மாட்டக்கூடிய மதர் போர்டில் பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக சால்டர் பேஸ்ட் போட்டு சால்டர் விக்கை வச்சு இந்த ஐசி இருந்த இடத்த வந்து நல்லா வந்து க்ளீன் பண்ணிவிடுங்க. இருக்கக்கூடிய எல்லா சால்டரிங்கும் வந்து எடுத்துக்கிட்டு ஐபிஏ போட்டு நல்லா க்ளீன் பண்ணிவிடுங்க. பார்க்குறதுக்கு நல்லா நீட்டாக இருக்கணும். சால்டர் சர்க்யூட் ஒன்றும் இருக்கக்கூடாது. இப்போ நாம் கொஞ்சமாக பார்த்தீங்கன்னா சால்டர் பேஸ்ட் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். இப்போ நாம் அதுலேருந்து எடுத்த ஐசியை அந்த சால்டர் பேஸ்ட்டுக்கு மேலே வச்சு ஏர் ப்ளோயர் எடுத்து கொஞ்சம் ஹீட் வந்து கொடுத்தாலே போதும். அவ்வளோதான், ஐசி வந்து சேஞ்ச் பண்ணியாச்சு. இப்போ வந்து எப்படி ஒர்க் ஆகுதுன்னு பார்த்துடலாம்.
அவ்வளோதான், லேப்டாப் வந்து சூப்பராக வந்து ஆன் ஆயிருச்சு. இந்த மாதிரி டிஸ்பிளேல பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கோடு கோடாக இருக்குது அப்படின்னா அதையும் வந்து எப்படி வந்து சரி பண்ணணும், அதாவது டிஸ்பிளே வந்து எப்படி பாண்டிங் பண்ணணும்னு சொல்லி அடுத்தடுத்த வீடியோக்களில் பார்க்கலாம். இந்த மாதிரி கீபோர்டு வந்து பட்டன்ஸ் போயிட்டு அப்படின்னாலும் அதையும் வந்து சரி பண்ணுற வீடியோக்களை தொடர்ந்து பார்க்கலாம். இதை மாதிரி பயனுள்ள வீடியோக்களை பார்க்கணும் அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு நம்ம பேஜை வந்து ஃபாலோ பண்ணிருக்கா. இப்படி யூடியூப்பில் வந்து Creator Jeeva YouTube சேனலை சப்ஸ்கிரைப்.